நூற்று முப்பத்தி எட்டாவது சங்கீதம் எட்டாவது வசனம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றுமுள்ளது. உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே தேவகுமாரனாக வந்து நமக்காக நன்மையான செயல்களை செய்திருக்கிறார். அவைகளை குறித்து தெரிந்து கொள்ளுவோம். பாவ மன்னிப்பாகிய மீட்பை ஏற்படுத்தியிருக்கிறார். எபேசியர் முதலாவது அதிகாரம் ஏழாவது வசனம். அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. எபேசியர் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ரோமர் பத்தாவது அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்கள். கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். பிதாவினிடத்தில் சேரும் சிலாக்கியத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். எபேசியர் இரண்டாவது அதிகாரம் பதினைந்திலிருந்து பதினெட்டு வசனங்கள். சட்ட திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இரு தரத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி பகையை சிலுவையினாலே கொன்று அதனாலே இரு திறத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். அல்லாமலும் அவர் வந்து தூரமாயிருந்த உங்களுக்கும் சமீபமாயிருந்த அவர்களுக்கும் சமாதானத்தை சுவிசேஷமாக அறிவித்தார். அந்தபடியே நாம் இரு தரத்தாரும் ஒரே ஆவியினாலே பிதாவினிடத்தில் சேரும் சிலாக்கியத்தை அவர் மூலமாய் பெற்றிருக்கிறோம். அதனால் நாம் இயேசுவின் மூலம் பிதாவினிடத்தில் ஜெபிக்கிற சிலாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். ரட்சிக்கப்படுகிற அனைவருக்கும் அவர் சமாதானத்தை கொடுப்பார். யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. சத்தியத்திலே நடக்கிற சிலாக்கியத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்.
இயேசுவின் உபதேசத்தை கைக்கொண்டு வாழ்கிறவர்களை குறிக்கிறது. யோவான் முதலாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாக கொடுக்கப்பட்டது. கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின. யோவான் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். இயேசு கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவர்கள் நித்திய ஜீவனை பெறுவார்கள். யோவான் ஆறாவது அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனம். என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்று இயேசு சொல்கிறார். இயேசுவை நோக்கி கூப்பிடுகிற யாவரின் விண்ணப்பங்களையும் அவர் கேட்பார். அவர்களுடைய விண்ணப்பங்களுக்கு பதில் தருவார். அவர்கள் குறைவையெல்லாம் நிறைவாக்கி அவர்களை ஆசீர்வதிப்பார். இன்றே அவரிடத்தில் ஜெபம் பண்ணுங்கள். அவர் உங்களுக்கு செய்யும் மகிமையான செயல்களை காண்பீர்கள்.